Hi guys, welcome back to Girls Expect. இந்த வீடியோவில் நம்ம பார்த்தீங்கன்னா 3 சீரியல் ரிப்பீட்டடாக வந்து telecast பண்ண போகிறாங்க. என்ன சேனல் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கெஸ்ஸிங்ஸ் இருக்கும். எஸ், சன் டிவி தான். சன் டிவியில் நிறைய சீரியல் telecast பண்ணிகிட்ருக்காங்க. முடிஞ்சு போன சீரியலுமே இருக்குது. எகெயின் வந்து ரிப்பீட்டட் அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து மார்னிங் டைம் ஸ்லாட் தான். ஸோ நீங்கள் இந்த அப்டேட்டை வாட்ச் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். 3 சீரியல் அப்படின்னு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் வந்து சிங்கப்பெண்ணே மார்னிங் டைம் ஸ்லாட்டில் அஸ் யூஷுவல் வந்து telecast பண்ணுவாங்க. எகெயின் பார்க்கும்போது வந்து நந்தினி. ஸோ நந்தினி சீரியலும் திருப்பி மார்னிங் வந்து சன் டிவியில் telecast பண்ண போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஹை லெவல் ரேட்டிங் அண்டு ரெஸ்பான்ஸோட telecast பண்ண ராமாயணம் எகெயின் வந்து telecast பண்ண போகிறாங்க. இது வேறு லெவல் சூப்பர் அப்டேட் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அனுமான் எந்த அளவு ரெஸ்பான்ஸ் இருக்கோ அதை விட Ramayanam high TRP rating top 5 Tamil Nadu அந்த மாதிரி கூட ரீச் பண்ணி நல்ல ஒரு ரெஸ்பான்ஸோடு போனது ராமாயணம். எகெயின் telecast பண்ணுறாங்க மார்னிங் அப்படின்னு பார்க்கும்போது மார்னிங் டிவோஷ்னலாக ஸ்டார்ட் பண்ணால் சில பேர்த்துக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி சீரியலை ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த 3 சீரியலில் உங்கள் ஃபேவரட் என்ன அப்படின்றத கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள்.